வணக்கம் நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகுதியில் கலந்து கொள்ள வந்திருக்கும் அனைவரையும் வரவேற்கிறேன். நேற்று நம்ம பொறுமையை பற்றி கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். பொறுமைங்கிறது கடலை விட பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் நம்ம செய்ய வேண்டிய பட வேண்டிய அனுபவங்கள், நம்ம கற்றுக்கிற வேண்டியது நிறைய இருக்குது. நம்முடைய நடைமுறை வாழ்க்கையில் நம்ம தொடர்ந்து விழிப்போட நம்மளுடைய உணர்வுகளை கவனித்து அதை நிகழ்காலத்தில் இருந்து பழகணும். தைரியம்ங்கிறது மிக அற்புதமான ஒரு ஆற்றல். இது நம்மளுடைய தமிழ் அச்சரங்களை ஈ என்ற என்ன இதை எழுத்து குறிக்குது. சிவம்னு சொல்லுவாங்க இதை. அதாவது பொறுமைங்கிறது தாய், அது ஆங்கிற அட்சரத்தில் குறிப்பாங்க. ஈங்கிறது தைரியத்தை குறிக்கிறது, இது சிவத்தை குறிக்கிறது, தந்தையை குறிக்கிறது. இது எல்லாத்தையும் இயக்கக்கூடிய ஒன்று. சக்தி இயங்கக்கூடியது, சிவம் இயக்கக்கூடியது. அப்போ தைரியம்ங்கிறது தான் எல்லாத்தையும் இயக்கக்கூடிய ஆற்றல் அந்த தைரியத்துக்கு தான் இருக்குது. தைரியம் குறைவாகும் போது தான் நிறைய பிரச்சனைகள் வருது. அதை பயம்னு சொல்கிறோம் நம்ம. பயம்ங்கிறது உண்மையில் என்னென்னா இல்லாத ஒன்று. அது நம்ம மேலே திணிக்கப்பட்ட, கட்டாயப்படுத்தப்பட்ட ஒன்று. ஆனால் அது மிகப்பெரிய அழிவுகளை உண்டாக்குறதுக்கு அதனால் வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தைரியம் குறைஞ்சி போச்சுன்னு வச்சுங்களேன், தைரியத்தை நம்ம எடுத்துக்கலைன்னா எது வேணாலும் நடக்கலாம். எதையும் நம்ம சிறப்பாக செய்ய முடியாது, நம்ம உடலையும் பாதுகாக்க முடியாது. தைரியத்தை நீருக்கு ஒப்பாக சொல்லுவாங்க. அது தன்னுடைய மட்டத்தை ஒரே அளவாக வச்சுருக்கோம், ஒரே தன்மையில் வச்சுருக்கோம். எந்த இடத்துல வாய்ப்பு இருக்கோ அங்கே புகுந்து தன்னுடைய முழுமையான இதை கொடுக்கும், முழுமையான ஆற்றலை ஆக்கிரமிப்பு பண்ணிக்கிறோம். அதே நேரத்தில் அதுக்குள்ளே எல்லா ஆற்றலும் இருக்குது. எல்லா பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கிய அற்புதமான ஆற்றல் தண்ணீர். இப்போ தண்ணீரில் எரிபொருளை மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அப்போ அதுக்குள்ளே இருக்கிற அந்த மற்ற பஞ்சபூதங்களை நம்ம வெளிப்படுத்தி பயன்படுத்தும் போது வரக்கூடிய விஷயங்கள் அது. நமக்குள்ளே இருக்கிற தைரியத்தை அதிகப்படுத்துறதுக்கு நம்ம தைரியமாக இருக்கிறோம், தைரியம் நம்மளுடைய இயல்பு அப்படிங்கிற அந்த புரிதல் நமக்கு வேணும்.
ஏன்னா சின்ன வயதுலேருந்தே இந்த சமூகம் வந்து நம்மளை வந்து ஒடுக்கி வாழ வைக்க முயற்சி பண்ணுது. இப்போ நீ பார்த்தீங்கன்னா ப்ரீகேஜி எல்கேஜி அளவுலேயே பிள்ளைகளை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறோம். அவங்கள காலில் ஷூவை போட்டு, கழுத்தில் டையை போட்டு, ப்ரேயரில் நிற்க வச்சு இப்போ அந்த டீச்சர்ஸ் படித்ததை அவங்க தலையில் ஏற்ற முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் பிள்ளைகளோட புத்திசாலித்தனம் அதில் கடுமையாக பாதிக்கப்படுது. அப்போ இருந்தே ஒடுக்குறாங்க. இந்த குருகுலத்துல எல்லாம் படிக்கிறவங்கெல்லாம் நிறைய வந்து ஒடுக்குமுறையை அனுபவிப்பாங்க. ஒரு அச்சத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். பழைய காலத்தில் இருந்த குருகுலங்கள்லாம் வேறு, இப்போ இருக்கிறது எல்லாம் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. இப்போ இருக்க பள்ளியே வந்து ஆனால் நம்ம புரிஞ்சுக்கிற வேண்டியது என்னென்னா, சிறு வயதிலிருந்து நமக்குள்ள உருவாக்கப்பட்ட அந்த அறியாத பயத்தை நம்மகிட்ட இருக்குது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்த பாத்திரத்திலேயே அதை பற்றி நமக்கு விழிப்புணர்வோடு இருக்கணும், தைரியத்தை மேம்படுத்துவதற்கான வழிகளை நம்ம செய்யணும். அந்த பயங்கிற உணர்வை புறக்கணித்து பழகணும். அது ஆரம்பத்திலேயே நம்ம அதை புரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதில் வந்து கவனம் செலுத்தி நமக்கு என்ன காரணம் அப்படி அதை நான் பயம் உள்ளவன் அப்படின்னு சொல்கிறத முதல்ல நிறுத்தணும். எனக்கு இந்த விஷயத்தில் பயம் இருக்குது, அந்த வயசில் விஷயத்தில் பயம் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறத முதல்ல நிறுத்தணும். நான் இந்த விஷயத்தில் எனக்கு தைரியம் இன்னும் கொஞ்சம் வேணும், இந்த விஷயத்தில் நான் இன்னும் கொஞ்சம் தைரியமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி நம்ம முயற்சி பண்ணினோம்னா நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த கொரோனாங்கிறது தெரியும் உங்களுக்கு. இந்த பயத்தால் எத்தனை லட்சம் பேரை இந்த பலி கொடுக்க நேர்ந்தது அப்படின்னு தெரியும். நிறைய நண்பர்களை நம்ம இழந்துட்டோம். அது பேண்டமிங்கிற பேரில் வந்தது. ஆனால் இயல்பாக சாதாரணமாகவே தன்னுடைய குழந்தைகளை பள்ளிக்கு அனுப்பிட்டு என்ன நடந்துச்சோன்னு பயப்படுற பெற்றோர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி வந்து அடுத்தவங்களுக்காக பயப்படுறது, அதே மாதிரி அறியாத பயம்னு சொல்லுவாங்க. நம்மளை அறியாமல் என்னன்னு தெரியலங்க ஆனால் பயமாக இருக்குது அப்படிம்பாங்க. சில பேர் வந்து சில காரணங்களுக்காக இது நம்ம இந்த மாதிரி தவறு பண்ணியிருக்கோம், இதுக்கான தண்டனை இப்படி இருக்குமே, இந்த ரிசல்ட் இப்படி இருக்குமே அப்படின்னு சொல்லி பயப்படுறவங்க இருப்பாங்க. இப்போ இந்த விஷயங்களை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, இந்த விஷயங்களை ஏற்றுக்கணும். நம்ம தவறு செஞ்சிருந்தோம்னா அதனுடைய விளைவுகள் எப்படி இருக்குங்கிறத உணர்ந்து அதை சரி பண்ணுறதுக்கான விஷயங்களை பற்றி யோசிக்கணுமே ஒழிய அதனால் அந்த பயத்துக்கு நம்ம இடம் கொடுக்குறது சரியான விஷயம் இல்லை. அதே மாதிரி ஒரு நம்பிக்கை, நமக்குள்ளே இருக்கிற அந்த உயிராற்றல் மேலே, இறையாற்றல் மேலே நம்பிக்கை வச்சுட்டோம்னா தைரியம் நமக்கு தானாக வந்துடும். இறைவன் நமக்கு எல்லாமே செய்வதற்கு போதுமானவன், அதாவது நமக்குள்ளே இருக்கிற இறையாற்றல் எல்லாம் செய்ய வல்லது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்துட்டோம்னா இந்த அச்சம்ங்கிறது நமக்கு தேவையில்லாத ஒரு விஷயமாயிரும். அதுக்கு பதிலாக நமக்கு தைரியம் அதிகப்படும். நம்ம எல்லா விஷயங்கள்லையும் நம்ம எளிமையாக இருக்கலாம். இந்த பயத்தினால பாதிக்கப்படக்கூடிய உறுப்பு வந்து சிறுநீரகங்கள் சொல்லுவாங்க. சிறுநீரகங்கள், சிறுநீர் பை, அது சார்ந்த எலும்புகள், காது, இந்த மாதிரி விஷயங்கள்ல வந்து அந்த தொல்லைகளை நம்ம உணர்வோம். இந்த பிரச்சனையிலிருந்து விடுபடுவதற்கு எளிமையான வழி என்னென்னா தைரியத்தை அதிகப்படுத்துறது தான். தைரியத்தை அதிகப்படுத்துறதுன்னா நம்ம வேற ஒன்றும் ப்ளோயர் போட்டு ஊத வேண்டிய அவசியம் கிடையாது. நமக்குள்ள தைரியம்தான் இயல்பு அப்படிங்கிறத உணர்ந்து அதை நம்ம ஞாபகப்படுத்திக்கிட்டு வந்தால் போதும். அந்த இயல்பாகவே அது தன்னை வெளிப்படுத்திக்கிறோம். அதாவது இல்லாத விஷயத்துக்கு, கற்பனையில் நம்ம உருவாக்கின விஷயத்துக்கு முக்கியத்துவம் எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்ம வந்து அதுக்கு அடிமையாக இருப்போம். என்ன இல்லாத விஷயத்தின் மீது நம்ம பற்றுக்கொள்ளும் போது தான் சிக்கல்கள், பிரச்சனைகள் எல்லாமே அந்த இல்லாத விஷயங்கள்லேருந்து தான் பிறக்குது. இதை நம்ம உணர்ந்துட்டோம்னா அதுலேருந்து எளிதாக விடுபடலாம். நல்லது நண்பர்களே, நம்ம இதை பற்றி விரிவாக பேசுவோம். இன்னும் கொஞ்சம் நாள்ல உங்களுடைய அனுபவங்களையும் கொஞ்சம் பேசுவோம். இந்த வர்ற கலந்துரையாடல் கூட்டத்தில் பேசுவோம். சில விஷயங்களை நம்ம வந்து பயிற்சி செய்கிறதுக்கு பழகலை, அதனால் அது நம்மளால் முடியாதுன்னு அர்த்தம் கிடையாது. நமக்குள்ளே இருக்கிற ஆற்றல்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சு அதுகிட்ட ஞாபகப்படுத்தி அதை தூண்டி விட்டால் போதும், இயல்பாக எல்லாம் நடக்கும். நல்லது நண்பர்களே, இன்றைய ஆற்றல் பகிர்தலை துவங்குவோம். மென்மையாக கண்களை மூடிக்குங்க. அமைதியாக தளர்வாக அமருங்கள். வாங்கிக்கிற கொடுக்குற தன்மையில் இருங்க. துவங்கலாம்.
நன்றி நண்பர்களே. இன்றைய இறையாற்றல் பகிர்தலில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி. நாளை சந்திப்போம்.